இருக்கீங்க? நான் HR சமையல். இப்போ வந்து மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய டபரா எடுத்துருக்கேன். 1 கிலோ அரிசி, 1 கிலோ கறி. அதுக்கு ஒரு 300 ml எண்ணெய் ஊற்றிக்கணும். இது தாளிக்கிறதுக்கு ஒரு 4 கிராம்பு, பட்டை, 2 அன்னாசிப்பூ, பிரியாணி இலை ஒரு 2 ஏலக்காய், அது பேர் என்ன, கல்பாசி டேபிள் ஸ்பூன் போடணும். கட் பண்ணி தாளித்து போடணும். நெய் 1 ஸ்பூன் போல் எண்ணெயோடு சேர்த்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டத்தை ஹோல் கரம் மசாலா போட்டுடணும். எண்ணெயில் மசாலாலாம் போட்டாச்சு. மசாலாலாம் போட்டோன்னே ஆஞ்சி கட் பண்ணி வச்சு கழுவி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி போட்டு ஃப்ளேவருக்காக இதை போட்டு நல்லா வாசனை இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். போட்டு வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டணும். அது சவுண்டு பேசுறது கேட்கல போகுது. வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி வரணும். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 4-5 பச்சை மிளகாய் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடணும். போகும்போது 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணி மசாலா போட்டு எண்ணெயில் வதக்கிடணும். அது நல்லா வாசனை கொடுக்கும், ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இதில் இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை உள்ள போட்டு நல்லா வதக்கிடணும் எண்ணெயில். வதங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு மசாலா தான் நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் தேவையான அளவு கரெக்டாக போட்டுக்கணும். தனியாக வேக வச்சு 1 கிலோ மட்டன் தனியாக எடுத்து வேக வச்சுருக்கோம். வேக வச்சுட்டு போட்டால் தான் சாப்பாட்டில் நல்லா வெந்திருக்கும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. போட்டுக்கிற கறியும் போட்டு மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறணும். எண்ணெயில் நல்லா வதக்கி ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறணும்.
போடணும். தூள் போடணும். இது ரொம்ப கலர் எரியிற மாதிரி இருக்கா சூடுக்கு. ப்ளைன் மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடணும். 2லேருந்து ஒரு 3 உப்பு போட்டு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டு கூடவே தயிர் ஊற்றிடலாம். தயிர் கொஞ்சம் தயிர் கட் பண்ணிவிட்டு தயிர் நிறைய தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடணும். ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு கறி வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேக வச்சு போட்டனால கறி நல்லா சீக்கிரமாக வெந்துடுச்சு. இப்போ வந்து அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி கூடவே ஒரு அரை எலுமிச்சம்பழம் அரிசி போட்டு புளியலாமா? சரி, தண்ணி ஊற்றிட்டு அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போடணும். இல்லை இல்லை, தண்ணி கொதி வந்தோடனே அரிசியை போடணும். கட்டு வந்துருச்சு. கொதி வந்தோடனே எடுத்து வச்சுருக்கிற அரிசியை போட்டுடணும். மட்டன் நல்லா வந்து அரிசி போட்டு இதை கிளறி விட்டு மூடிடணும். அரிசி போட்டு ஒரு ஆஃப் லெமனை, ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுடணும். அரிசி உடையாமல் இருக்க. அரிசி போட்டு ஒரு கொதி வந்தோடனே ரைஸை நல்லா கிண்டி விட்டுடணும். கிண்டி விட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் தூவி 10 நிமிஷம், 10லேருந்து 15 நிமிஷம் தம்மில் போட்டுடணும் அரிசியை. இப்போ அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டு மூடினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டபராவில் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி இது மேலே வச்சுட்டு அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிடணும். அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் ஸ்லோவாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தம்மில் போட்டால் அருமையான மட்டன் பிரியாணி ரெடி. சூப்பராக இருக்குது.
லைட்டாக இப்போ ஒரு சிட்டிகை கேசரி பவுடர் போட்டு மேலே லெமன் கொஞ்சம் புழிஞ்சு அடுப்பை கொஞ்சம் நேரம் சிம் வச்சு மூடிடணும். மூடி வச்சு சாப்பாடு ரெடி ஆனோடனே பார்ப்போம். நான் ஆட் பண்ணுறதுக்குள்ளே வராது. ஆஹா, சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடிங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.